ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் நேர்மறையான வாழ்க்கை முறைக்கான 10 படிகள் என்ற தலைப்பில் முதல் பாகத்தை காணலாம். நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் முன்னேறிச் செல்லும்போது நமது வாழ்க்கையையும் விதியையும் மறுவரை செய்ய வேண்டிய தருணங்கள் ஏற்படலாம். நம் வாழ்வில் முக்கியமான ஒன்று நிகழும் தருணங்கள் அவை. அதன் பிறகு வாழ்க்கை மீண்டும் முன்பு போல் மாறாது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிக முக்கியமான கல்வி பட்டம் பெறுகிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுகிறது. உங்களுடைய தொழிலில் அதிக வெற்றி அடைகிறீர்கள். வாழ்க்கை ஒரு அழகான மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த பயணமாக ஆகிறது. உங்கள் குடும்பத்தினரிடமிருந்தும் உங்கள் நண்பர்களிடமிருந்தும் உலகத்திலிருந்தும் நிறைய பாராட்டுகளையும் மரியாதையும் பெறுகிறீர்கள். இப்போது வேறு ஒன்றை பார்ப்போம். நான் திடீரென்று என் வேலையை இழக்கிறேன். ஒரு பணியிடத்தை நான் இழக்கிறேன். அதற்கு நான் எனது முழு வாழ்க்கையையும் நேரத்தையும் முயற்சியையும் கொடுத்தேன். பதிலுக்கு எனக்கு மோசமான ஒன்றை தருகிறது. நான் அழிக்கப்பட்டு விட்டேன். இது எனக்கு எப்படி நடக்கும்? எனது நிறுவனம் என்னை வெளியேறச் சொல்கிறது. இது என் வாழ்க்கையில் ஒரு மனச்சோர்வடைந்த தருணம். இவ்வாறான எதிர் உதாரணங்களை சொன்னதற்கு காரணம், இவை இரண்டும் நிறைந்திருப்பதுதான் வாழ்க்கையாகும். வெற்றி, தோல்வி, பாராட்டு மற்றும் நிந்தனை, மகிழ்ச்சி மற்றும் துக்கம் ஆகியவற்றில் நிலையாக ஒரே மாதிரியாக இருப்பதுதான் உண்மையான வெற்றிகரமான நபரின் அடையாளம். நாம் சமூகத்தில் வாழ்கிறோம், வேலை செய்கிறோம், குடும்பத்தை நிர்வகிக்கிறோம், தொழில் நடத்துகிறோம், குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகிறோம். உடல்நல பிரச்சனைகள், குடும்பம் மற்றும் பணியிடத்தில் உள்ள உறவுகளில் பிரச்சனைகள், வீடு மற்றும் வேலையில் உள்ள பிரச்சனைகள் என்று அடிக்கடி பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம். இவை அனைத்திற்கும் மத்தியில் நாம் நிலையானவராக, சக்தி நிறைந்தவராக, திருப்தியானவராக, அமைதி நிறைந்தவராக இருக்க வேண்டும். ஏற்றத்தாழ்வுகள் வந்து போகும். ஆனால் நாம் நமது அகநிலையான நிறைவையும் திருப்தியையும் விட்டுவிடக்கூடாது. அத்தகைய நிலைதான் வாழ்க்கையில் பின்பற்றப்படும் ஞானமாகும். புத்தகங்களில் காணப்படும் ஞானம் அல்ல. இந்த நிலையையும் நேர்மறையான வாழ்க்கை முறையை எவ்வாறு கொண்டு வருவது என்பதையும் இந்த செய்தியில் கண்டுபிடிப்போம். ஓம் சாந்தி.